திருச்சிற்றம்பலம். புணர்ச்சிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். சுடற்பொன் குன்றை தோளா முத்தை வாளா தொழும்புகந்து கடைபட்டேனை ஆண்டு கொண்ட கருணையாளையன் கருமால் பிரமன் தடைபட்டின்னும் சார மாட்டா தன்னை தந்த என் நாரமுதை புடைபட்டிருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனிதளத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்றேத்தி. ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வருவ நீண்ட நெருப்பை விரும்பில்லேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை அல்லூருள்ள தடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அள்ளிக் கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோணும் நெல்லி சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லி பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கேள்மேல் அயனும் மாலும் அகல பரந்தும் காண மாட்டா அம்மான் இம்மாநில முழுதும் நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மை எல்லாம் புகழ பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடிய கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாள் உற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் உரோமம் சிலிர்ப்ப உகந்து சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் உரோமம் சிலிர்ப்ப உகந்தன்பாய் புரிந்து நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறர்க்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்து நவிற்றே. செக்கார் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. தாதாய் மூவேல் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும். ஏதாம் மணியே என்றென்றேத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்து அணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூப்போதணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எம்பிரான் சுகுணலிங்கேஸ்வர சாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் மாணிக்கவாசகர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி அகிலாண்டேஸ்வருடனமர் ஸ்ரீ காளத்திநாதர் சாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
பொழுதெல்லாம்.